Hello friends, welcome to Sharveshwaran channel. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பேசிக் இங்கிலீஷ், அடிப்படை ஆங்கிலம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான், நான். ஐ, ஐ. என்னை, என்னை. மீ, மீ. என்னுடைய, என்னுடைய. My, my. என்னுடையது, என்னுடையது. மைன், மைன். என்னையே, என்னையே. மைசெல்ஃப், மைசெல்ஃப். அவன், அவன். He, he. அவனுடைய, அவனுடைய. His, his. அவனை, அவனை. ஹிம், ஹிம். அவனே, அவனே. ஹிம்செல்ஃப், ஹிம்செல்ஃப். அவள், அவள். She, she. அவளுடைய, அவளுடைய. ஹர், ஹர். அவளது, அவளது. ஹர்ஸ், ஹர்ஸ். அவளே, அவளே. ஹர்செல்ஃப், ஹர்செல்ஃப். நாம், நாம். வி, வி. நம்முடைய, நம்முடைய. அவர், அவர். நம்மை, நம்மை. அஸ், அஸ். நம்முடையவை, நம்முடையவை. அவர்ஸ், அவர்ஸ். நாங்களே, நாங்களே. அவர்செல்வ்ஸ், அவர்செல்வ்ஸ். அவர்கள், அவர்கள். தே, தே.
அவர்களுடைய, அவர்களுடைய. தேர், தேர். அவர்களது, அவர்களது. தேர்ஸ், தேர்ஸ். தாங்களே, தாங்களே. Themselves, themselves. யார், யார். Who, who. யாருடையது, யாருடையது. Whose, whose. யாரை, யாரை. Whom, whom. யாரிடமிருந்து, யாரிடமிருந்து. From whom, from whom. யாருக்கு, யாருக்கு. To whom, to whom. யாரால், யாரால். By whom, by whom. யாரிடம், யாரிடம். At whom, at whom. யாருக்காக, யாருக்காக. For whom, for whom. யாருடன், யாருடன். With whom, with whom. யாரின் மூலம், யாரின் மூலம். Through whom, through whom. எப்படி, எப்படி. How, how. எத்தனை, எத்தனை. How many, how many. எவ்வளவு, எவ்வளவு. How much, how much. எவ்வளவு தொலைவில், எவ்வளவு தொலைவில். How far, how far. எவ்வளவு நீளம், எவ்வளவு நீளம். How long, how long. எது, எது. Which, which.
எந்த நாய்? எந்த நாய்? Which dog? Which dog? எங்கே? எங்கே? Where? Where? எங்கிருந்து? எங்கிருந்து? From where? From where? எவ்விடத்திற்கு? எவ்விடத்திற்கு? To where? To where? வேறு எங்கு? வேறு எங்கு? Where else? Where else? ஏறத்தாழ எங்கே? ஏறத்தாழ எங்கே? Where about? Where about? எதற்காக? எதற்காக? For what? For what? எதை பற்றி? எதை பற்றி? What about? What about? வேறு என்ன? வேறு என்ன? What else? What else? ஆனால் என்ன? ஆனால் என்ன? What then? What then? இப்பொழுது. இப்பொழுது. Now. Now. இன்னும். இன்னும். Yet. Yet. ஏனெனில். ஏனெனில். Because. Because. அப்படியானால். அப்படியானால். If. If. அப்படியே. அப்படியே. As. As. மற்றும். மற்றும். And. And. பின்பு. பின்பு. After. After. முன்பு. முன்பு. Before. Before. விரைவாக. விரைவாக. As soon as. As soon as.
இருக்கும் வரை, இருக்கும் வரை. As long as, as long as. எப்பொழுதாயினும், எப்பொழுதாயினும். Whenever, whenever. என்னவாயினும், என்னவாயினும். Whatever, whatever. எங்கேயாயினும், எங்கேயாயினும். Wherever, wherever. யாராயினும், யாராயினும். Whoever, whoever. எப்படியாவது, எப்படியாவது. However, however. எப்படியும், எப்படியும். However much, however much. மேலே, மேலே. On, on. கீழே, கீழே. Under, under. உள்ளே, உள்ளே. In, in. வெளியே, வெளியே. Out, out. உடன், உடன். With, with. தொடங்கி, தொடங்கி. From, from. இடத்திற்கு, இடத்திற்கு. To, to. இடையில், இடையில். Between, between. மத்தியில், மத்தியில். Among, among. அருகில், அருகில். Near, near. வரையில், வரையில். Till, till. மேல், மேல். Above, above. மேலே, மேலே. Up, up.
தினமும் காலையில், தினமும் காலையில். Every morning, every morning. தினமும் மாலையில், தினமும் மாலையில். Every evening, every evening. தினமும் இரவில், தினமும் இரவில். Every night, every night. தினமும், தினமும். Every day, every day. ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு வாரமும். Every week, every week. ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு மாதமும். Every month, every month. ஒவ்வொரு வருடம், ஒவ்வொரு வருடம். Every year, every year. ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு நிமிடமும். Every minute, every minute. ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு நொடியும். Every second, every second. தினசரி, தினசரி. டெய்லி, டெய்லி. மாதம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை. Once a month, once a month. வருடம் ஒரு முறை, வருடம் ஒரு முறை. Once a year, once a year. ஒரு நாளைக்கு இரண்டு முறை. Two times a day, two times a day. மாதத்திற்கு இரண்டு முறை. Two times a month, two times a month. வாரத்திற்கு மூன்று முறை. Three times a week, three times a week. ஒரு நாளைக்கு ஒரு முறை. Once a day, once a day. ஆண்டுதோறும், ஆண்டுதோறும். இயர்லி, இயர்லி. மாதந்தோறும், மாதந்தோறும். மந்த்லி, மந்த்லி. வாரந்தோறும், வாரந்தோறும். வீக்லி, வீக்லி. தவிர்க்கவும், தவிர்க்கவும். அவாய்ட், அவாய்ட்.
நன்றி, நன்றி. Thank you, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.